நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. யோவேல் 2:11-15 முடிய. ஆண்டவர் தம் படைகள் முன் முழக்கம் செய்கின்றார். அவரது பாளையம் மிக மிக பெரிது. அவர் தம் வாக்கை நிறைவேற்ற ஆற்றலுடையவர். ஏனெனில் ஆண்டவரின் நாள் மிக கொடியது, அச்சம் தரவல்லது. அதை தாங்கிக் கொள்ளக்கூடியவர் எவர்? இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்கிறார் ஆண்டவர். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ள வேண்டாம். இதயத்தை கிழித்துக் கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர். செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். ஒருவேளை அவர் தம் மனதை மாற்றிக்கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு தானிய படையலையும் நீர்ம படையலையும் நீங்கள் அளிக்குமாறு உங்களுக்கு ஆசி வழங்குவார். இதை யார் அறிவார்? சீயோனில் எக்காளம் ஊதி எச்சரியுங்கள். புனிதமான உண்ணா நோன்புக்கென நாள் குறியுங்கள். வழிபாட்டு பேரணியை திரட்டுங்கள். சிந்தனை. இங்கு ஜபம் தவம் செய்ய அழைப்பு விடுக்கப்படுகிறது. இறைவனின் இரக்கமும் நன்மைத்தனமும் இங்கு வெளிப்படுகின்றன. நம் கஷ்டங்களிலிருந்து விடுபட ஜபம் தபத்தில் ஈடுபட வேண்டும். இச்செய்தியே நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ள வேண்டாம். இதயத்தை கிழித்துக் கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்ப வாருங்கள் என்ற தொடர் மூலம் அறிவுறுத்தப்படுகின்றது. மன வருத்தத்தின் வெளி அடையாளம் வலியுறுத்தப்படவில்லை. உள்ளார்ந்த மனம் திரும்புதல் அழுத்தம் பெறுகின்றது. மேலும் வளமான வாழ்வு வழங்கப்படும் பொழுது பலிகளும் காணிக்கைகளும் மறுபடியும் ஒப்புக் கொடுக்கப்படும். ஜப தப வழிபாட்டை குருக்கள் முன்னின்று நடத்துவர். அவர்களே கோவில் மண்டபத்திற்கும் பீடத்திற்கும் நடுவே நின்று கொண்டு ஆலயத்தில் குடியிருக்கும் ஆண்டவரிடம் வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் செலுத்துவர். மேலும் வெளிப்படை மாற்றத்தை வெளியிடும் தவம் இங்கு குறிப்பிடப்படவில்லை. உள்ளார்ந்த மனம் திரும்புதலையே தவம் குறிப்பிடுகின்றது.
படைப்புகளிடமிருந்து பற்றுக்களை விடுத்து படைப்பவரை பற்றிக் கொள்வதற்கே தவம் மேற்கொள்ளப்படுகின்றது. இறை பற்றை உருவாக்காத தவம் தவமில்லை. எனவே இந்த தவ காலத்தில் ஜபத்தோடும் தபத்தோடும் நம் ஆண்டவரிடம் செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமேன்.